இன்றைய வகுப்பிலும் ஃபிக்ஹு கலையோடு தொடர்பான இன்னும் சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். நாம் தொடர்ச்சியாக குறிப்பாக ஆரம்ப வகுப்புகளிலே சுட்டிக்காட்டியது போல ஃபிக்ஹ் என்பது சட்டங்கள் தொடர்பாக, நடைமுறை சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக பேசக்கூடிய ஒரு கலையாக காணப்படுகிறது. இந்த கலையை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அறிமுகப்படுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே அறிமுகப்படுத்துகிறார்கள். இது ஒரு தனி கலையாக அடையாளப்படுத்தப்பட்டது பிற்பட்ட காலங்களில் என்பதையும் நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். பொதுவாக எல்லா கலைகளுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகுதான் ஒரு கலையாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே குர்ஆன், ஹதீஸ் என்ற இரண்டு அடிப்படைகளை மையமாக வைத்து மக்கள் தங்களுடைய மார்க்க விஷயங்களை அமைத்து கொண்டார்கள். குறிப்பாக அவர்களுக்கு என்ன சந்தேகங்கள் வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு வஹீயின் அடிப்படையிலே பதில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிறகு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிவடைந்து பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்கள், அரபு தெரியாதவர்கள் என்று பலரும் இஸ்லாத்தில் நுழைய ஆரம்பித்த போது இஸ்லாமிய கலைகளையும் சட்டங்களையும் இலகுபடுத்தி மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய, கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை உலமாக்களுக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் உருவான ஒரு கலையாகவே ஃபிக்ஹு கலையையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஃபிக்ஹு கலைக்கு சஹாபாக்கள் மிக மகத்தான பங்காற்றியிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல ஏழு சஹாபாக்கள், ஃபுகஹா சபா என்று சொல்லக்கூடிய ஏழு பெரிய சஹாபாக்கள் மிக பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுவது போல சுமார் நூற்றி முப்பது சஹாபாக்கள் இந்த சட்டக்கலையிலே ஃபத்வா வழங்கக்கூடியவர்களாக, சட்டக்கலையின் விற்பனர்களாக காணப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தாபியுன்களுடைய காலம். இந்த தாபியுன்களுடைய காலத்திலே குறிப்பிடத்தக்க சில உலமாக்கள் ஃபிக்ஹு கலைக்கு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்த காலம் தபா உத்தாபியீன் என்று சொல்லக்கூடிய தாபியன்களை அடுத்த காலமாகும். அதிலும் ஃபிக்ஹு கலைக்கு மிகப்பெரிய பங்காற்றிய உலமாக்கள் காணப்படுகிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் ஃபிக்ஹு கலைக்கு மகத்தான பங்காற்றக்கூடிய பல்வேறு உலமாக்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள். உலகம் அழியும் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உலமாக்களுடைய பங்களிப்பு அல்லாஹுடைய தீனுக்கு இருக்கும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். லம் யுவர்ரிது தீனாரன் வலா திர்ஹமன் வ இன்னமா வர்ரசுல் இல்ம். நபிமார்கள் தீனார் திர்ஹம் என்ற காசு பணத்தை அவர்கள் அனந்தரமாக விட்டு செல்லவில்லை, கல்வியைத்தான் அவர்கள் விட்டு சென்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் உலமாக்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய, நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய உலமாக்கள் பல்வேறு துறைகளிலும் மார்க்கத்திற்கு சேவை செய்து கொண்டே இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திலே மௌத்தான உலமாக்களுடைய பணிகளையும் முயற்சிகளையும் கபூல் செய்ய வேண்டும். அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தில் உயர்ந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல இன்றைய காலத்தில் இருக்கிற இதற்கு பிறகு வரக்கூடிய உலமாக்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர்களை அல்லாஹு தஆலா பொறாமைக்காரர்கள், சதிகாரர்கள், வழிகேடர்களுடைய சதிகளிலிருந்தும் அவர்களுடைய அநியாயமான பார்வைகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து இந்த தீனுக்கும் சமுதாயத்திற்கும் சேவை செய்யக்கூடியவர்களாக அவர்களை அல்லாஹு தஆலா ஆக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய பொறுப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் ஃபிக்ஹு துறையிலே மிக பிரபல்யமான நான்கு இமாம்கள் பற்றி ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருந்தோம். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக் இப்னு அனஸ், இமாம் அஹ்மது இப்னு ஹம் இமாம் முஹம்மது இப்னு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லா ஆகிய இந்த நான்கு இமாம்களும் ஃபிக்ஹு துறைக்கு மிக மகத்தான பங்காற்றினார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஃபிக்ஹு கலையை தெளிவுபடுத்துவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள், அந்த முயற்சிகளின் விளைவாக சில விதிகளை அவர்கள் குர்ஆன் சுன்னாவினுடைய நிழலிலிருந்து சட்டங்களை பெறுவதற்காக உருவாக்கினார்கள்.
சில விதிகளை அவர்கள் குர்ஆன் சுன்னாவின் நிழலில் இருந்து சட்டங்களை பெறுவதற்காக வேண்டி உருவாக்கினார்கள். அந்த விதிகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் உருவாக்கிய அந்த பிரச்சாரம் அல்லது பணி அவர்களுடைய பெயர்களை கொண்டு மதுஹபுகளாக அடையாளப்படுத்தப்பட்டன. ஹனஃபி மதுஹப் இமாம் அபு ஹனீஃபாவுடைய அந்த விதிகளை அடிப்படையாக கொண்டதாக காணப்படுகிறது. அதே போல மாலிகி மதுஹப் இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆன் சுன்னாவினுடைய நிழலிலிருந்து உருவாக்கிய விதிகளை அடிப்படையாக வைத்து அது அடையாளப்படுத்தப்படுகிறது. மூன்றாவதாக ஷாஃபி மதுஹப் இமாம் முஹம்மது பினு இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஇ ரஹிமஹுல்லா அவர்களுடைய விதிகளை அடிப்படையாக வைத்து அந்த மதுஹப் அடையாளப்படுத்தப்பட்டது. அதே போல இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆன் சுன்னாவின் நிழலிலிருந்து சட்டங்களை பெறுவதற்காக வகுத்து கொண்ட விதிகளை அடிப்படையாக வைத்து ஹம்பலி மதுஹப் என்கிற மதுஹப் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று உலகம் முழுக்க இந்த மதுஹப்கள் வியாபித்து காணப்படுவதை யாருமே மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்தியாவிலே ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்களையும் நாம் பார்க்கிறோம். மத்திய கிழக்கு நாடுகளில், குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலே ஹம்பலி மதுஹபை பின்பற்றக்கூடிய நிலையை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல ஆப்பிரிக்க நாடுகளில் பெரும்பாலும் மாலிகி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்களை நாம் காணுகிறோம். அதுபோல ஐரோப்பிய நாடுகளில் பரவலாக ஹனபி மதுஹபை பின்பற்றுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே நமக்கு ஒரு பெரிய தெளிவு தேவைப்படுகிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு மதுஹபை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டுமா என்பது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு இமாமும் அவர்களுடைய மதுஹபுகளை மக்கள் பின்பற்ற வேண்டும், பின்பற்றுவது அவசியம் என்று அவர்கள் வலியுறுத்தவில்லை என்பதை இங்கே நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சில நேரங்களில் அந்த மதுஹபை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட ஒரு விஷயம் மேலோட்டமாக நான் பேசிக்கொண்டு செல்கிறேன். ஆழமான பல விஷயங்கள் இந்த மதுஹபுகள் தொடர்பாக இருக்கின்றன. அவற்றை தனியாக மாணவர்களாக உட்கார்ந்து படிக்கிற போதுதான் அவற்றின் தெளிவு நமக்கு கிடைக்கும். இந்த மதுஹபுகளுக்கு உசூல்கள் இருக்கின்றன.
அந்த உசூல்களை அடிப்படையாக வைத்து ஆய்வுகள் செய்வது என்பது இலகுவாகும். அந்த அடிப்படையிலே தான் ஹனஃபி மதுஹப் என்றால் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா அவர்களால் வகுக்கப்பட்ட அந்த உசூல்களை அடிப்படையாக வைத்தது அறிமுகமாகியிருக்கிறது. அந்த உசூல்களை வைத்து இஸ்லாமிய சட்டக்கலையை படிக்க வந்த அவர்களுடைய மாணவர்கள் இமாம் அபு யூசுப், முஹம்மது பின் ஹசன் அஷ்-ஷைபானி போன்றவர்கள் அந்த மதுஹபை அடிப்படையாக வைத்து சட்டங்களை தெளிவுபடுத்த முயற்சித்திருக்கிறார்கள். அதுபோன்று அவர்களுக்கு அடுத்த நிலை அடுத்த நிலை என்று இன்று வரைக்கும் ஹனஃபி மதுஹப் என்கிற அடிப்படையில் இமாம் அபு ஹனீஃபாவினுடைய உசூலை அடிப்படையாக வைத்து இமாம் அபு ஹனீஃபா குர்ஆன் சுன்னாவில் நிழலில் இருந்து வகுத்த உசூல்கள் அடிப்படைகளை வைத்து அந்த ஃபிக்ஹு ஆய்வுகளை மேற்கொள்கிற அறிஞர்கள், மாணவர்கள் இன்று சமுதாயத்தில் காணப்படுகிறார்கள். இது அவர்கள் ஃபிக்ஹு துறைக்கு ஆற்றுகிற மிக மகத்தான ஒரு பங்களிப்பாகும். அதே போலதான் இமாம் மாலிக் பின் அனஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த விதிகளை வைத்தும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆய்வுகள் இடம்பெறுகின்றன. அதுபோல இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அந்த உசூல்களை அடிப்படையாக வைத்து இமாம் நவவி போன்றவர்கள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதை மேற்கொண்டதையும் இன்றைய காலத்திலும் அவர்களுடைய உசூல்களை அடிப்படையாக வைத்த அறிஞர்களும் இஸ்லாமிய துறை மாணவர்களும் ஆய்வுகளை மேற்கொள்வதை பார்க்கிறோம். அதுபோல ஹம்பலி மதுஹப் என்ற இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் வகுத்த உசூல்களை அடிப்படையாக வைத்து சட்டத்துறையை ஆய்வு செய்கிற மாணவர்கள் அந்த காலத்திலிருந்து காணப்பட்டார்கள், அறிஞர்கள் காணப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் நவீன காலத்திலே சவுதி அரேபியாவிலே இருந்த பல அறிஞர்கள் தாங்கள் ஹம்பலி மதுஹபினுடைய உசூல்களை பின்பற்றக்கூடிய ஆய்வாளர்கள், அறிஞர்கள் என்பதை அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். உதாரணமாக ஷேக் உசைமீன் என்று அழைக்கப்படுகிற முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமுல்லா, அதே போல ஷேக் பின் பாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா, அதே போல இன்றும் உயிரோடு இருக்கிற ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிலஹுல்லா போன்ற அறிஞர்கள் மிக வெளிப்படையாகவே நாங்கள் ஹம்பலி மதுஹபினுடைய உசூல்களை பின்பற்றக்கூடிய ஹம்பலி மதுஹப் ஆய்வாளர்கள், மாணவர்கள் என்பதை அவர்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே ஆய்வுகளை இந்த மதுஹபுகளின் நிழலில் செய்ய சக்தி பெற்றவர்கள் அந்த மதுஹபுகளை அடிப்படையாக வைத்து ஆய்வுகள் செய்வது என்பது மார்க்கத்தை இலகுவாக புரிவதற்கும் இலகுவாக சட்டங்களை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் என்பதிலே இந்த துறையில் ஈடுபாடுள்ள யாருக்கும் மாற்று கருத்திருக்க முடியாது. ஆனால் ஒரு மதுஹபை கண்மூடித்தனமாக பின்பற்றுதல் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. தக்லீதுல் அஅமா என்று சொல்வார்கள் அரபியிலே. அத்தக்லீதுல் அஅமா அல்லது தக்லீதுல் அஅமா என்று சொன்னால் கண்மூடித்தனமாக பின்பற்றுவது என்பதாகும். இந்த கண்மூடித்தனமாக ஒரு மதுஹபை பின்பற்றுவதோ, அத்த அசுபில் மதுஹபி என்று சொல்லக்கூடிய இந்த மதுஹபிலே வெறித்தனமாக போக்கை கடைபிடிப்பதோ வழிகேடானதாகும், பிழையானதாகும் என்பதை தொடர்ச்சியாக உலமாக்கள் சுட்டிக்காட்டி கொண்டு வந்திருப்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற வேண்டியது குர்ஆனையும் சுன்னாவையும் தான். குர்ஆனையும் ஹதீஸையும் தான் ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற வேண்டும். அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்கிற போது அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் தோன்றுகின்றன. அந்த கருத்து வேறுபாடுகளை நாம் அந்த கருத்து வேறுபாடுகள் ஏன் தோன்றின என்பது தொடர்பாக ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹிமுல்லா அவர்கள் தொகுத்த அல் ஹிலாஃபு பைனல் உலமா அஸ்பாபுஹு வ மௌகிஃபுனா மின்ஹு என்கிற அவர்களுடைய புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு கடந்த சில வகுப்புகளிலே அதை பற்றி நாம் தெளிவுபடுத்தி இருந்தோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலமாக்கள் அவர்கள் யாருமே குறிப்பாக நான்கு மதுஹபுகளின் இஸ்தாபகர்களாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய இமாம்களான இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக் இப்னு அனஸ், இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ, அதே போன்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்றவர்கள் யாருமே அவர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றுவதை அவர்கள் அனுமதிக்கவில்லை. அவர்கள் தெளிவாகவே ஒவ்வொருவருடைய கருத்தும் ஏற்றுக்கொள்ளப்படவும் செய்யும், மறுக்கப்படவும் செய்யும். ஆனால் மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போல எல்லோருமே இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி, சஹீஹான ஹதீஸ் கிடைத்து விட்டால் அதுதான் என்னுடைய மதுஹப் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்ததையும் அவர்களுடைய பிரச்சாரத்தின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே மதுஹபுகளுடைய உசூல்களை வைத்து ஆய்வுகள் செய்வது, ஃபத்வாக்கள் கொடுப்பது என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கப்பட்டிருக்கிறது என்கிற அதே நேரத்தில் ஒரு மதுஹபை கண்மூடித்தனமாக பின்பற்றுவதோ, ஒரு மதுஹபின் மீது வெறி கொண்டு அந்த மதுஹபை மட்டுமே இஸ்லாம் என்று போதிப்பதோ கூடாது என்பதை உலமாக்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக ஹிஜ்ரி நானூறுக்கு பிறகு மது மதுஹப் வெறி என்பது ஒரு உச்சகட்டத்தை அடைந்தது. அந்த நேரத்தில் சில மதுஹபுகளை மட்டம் தட்டுவதற்காக ஏனைய மதுஹபை சேர்ந்தவர்கள் போலியான ஹதீஸ்களை கூட இட்டு கட்டியிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஹனபி மதுஹபின் மீது அளவு கடந்த வெறி கொண்டவர்கள் சில நேரங்களில் ஆஹ் இமாம் அபூ ஹானி ஹனீஃபாவை பற்றி மன்னிக்க வேண்டும், இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களை பற்றி தவறான ஹதீஸ்களை இட்டு கட்டியிருக்கிறார்கள் ஹனபி மதுஹபை சேர்ந்தவர். அதே போல ஹ ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் இமாம் அபூ ஹனீஃபாவை பற்றி தவறான ஹதீஸ்களை இட்டு கட்டியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒரு பயங்கரமான நிலை நடந்திருக்கிறது. அதுபோல பிற்பட்ட காலத்திலே காபாவிலே மஸ்ஜிதுல் ஹராமிலே நான்கு மெஹ்ராபுகள் வைக்கப்பட்டு, மெஹ்ராப் என்றால் இமாமத் செய்வதற்கான இமாம் நிற்கிற இடம், அப்படியாக நான்கு மெஹ்ராபுகள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு இமாமுக்கும் ஒவ்வொரு மதுஹபை பின்பற்றுகிறவர்களும் தனித்தனியாக வந்து தொழுகை நடத்தக்கூடிய ஒரு நிலை காணப்பட்டிருக்கிறது. அதுபோல ஷாஃபி மதுஹபை பின்பற்றுகிறவர்களுக்கு ஹனபி மதுஹபை சேர்ந்தவர்கள் மணமகன் கொடுக்க மாட்டார்கள் அல்லது மணமகள் கொடுக்க மாட்டார்கள். சில இடங்களிலே அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு இவர்கள் போக மாட்டார்கள், இவர்களுடைய பள்ளிவாசல்களுக்கு அவர்கள் போக மாட்டார்கள் என்கிற மிக மோசமான ஒரு நிலை உருவாகி காணப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இப்போது நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் பெரும்பாலும் மதுஹபுகளுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். கண்டிப்பாக இமாம்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். எல்லா இமாம்களும், நான்கு மதுஹபுகளுடைய இமாம்கள் உட்பட எல்லா இமாம்களும், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த எல்லா இமாம்களும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும். அதற்காக இமாம்களை நாம் கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும் என்று வாதிடுவது இஸ்லாத்தில் பிழையான ஒரு நிலைப்பாடாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். என்னுடைய மதுஹப் மட்டும்தான் சரியானது என்று தாசுப் அல் மதுஹபி என்று சொல்லக்கூடிய இந்த மதுஹப் வெறி கண்டிப்பாக களையப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய காலத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு புரிந்துணர்வு, மதுஹபுகளுக்கு இடையிலான ஒரு புரிந்துணர்வும், ஒரு மதுஹபை பின்பற்றுகிறவர் ஏனைய மதுஹப் கருத்துக்களையும் இமாம்களையும் மதிக்கிற ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலையும் உருவாகி இருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். இருந்தாலும் கூட பழமை வாதம் பேசக்கூடிய சிலர் ஆங்காங்கே இருந்து கொண்டு மக்களை திசை திருப்புவதையும் வழிகெடுப்புவதையும் நாம் அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்க முடியாது என்பதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இது நான் பேசக்கூடிய இந்த விஷயம் மிகவும் ஆழமான ஒரு விஷயமாகும். இந்த வகுப்பிலே ஃபிக்ஹு கலை பற்றிய அறிமுகம் என்கிற அடிப்படையில் இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் மேலோட்டமாக இவற்றை நான் பதிவு செய்து கொண்டு வருகிறேன். பொதுவாக ஃபிக்ஹு கலையை இன்று நாம் படிக்க விரும்பினால் சுன்னாவின் நிழலில் ஃபிக்ஹு புத்தகங்கள் சில தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே அந்த பணியில் நவீன காலத்தில் மிக முக்கியமான ஒரு புத்தகமாக, கிதாபாக கருதப்படக்கூடிய ஒரு புத்தகத்தை சையத் சாபிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் தொகுத்தார். ஃபிக்ஹு சுன்னா என்பது அந்த புத்தகத்தின் பெயராகும். ஃபிக்ஹு சுன்னா. இந்த புத்தகத்தில் பல முக்கியமான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதாவது சுன்னாவின் நிழலில் எப்படி ஃபிக்ஹை நாம் அணுக வேண்டும், எப்படி ஃபிக்ஹு முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களும் மனிதன் என்கிற அடிப்படையில் பலவீனமான சில கருத்துக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், அல்லது பலவீனமான சில ஹதீஸ்களை அதிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த ஃபிக்ஹு சுன்னா என்கிற புத்தகத்தை முழுமையாக படித்து அதிலே காணப்படக்கூடிய பலவீனமான செய்திகளையும் பலவீனமான கருத்துக்களையும் சுட்டிக்காட்டி தமாமுல் மின்னா என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். தமாமுல் மின்னா என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஃபிக்ஹு சுன்னா என்கிற புத்தகம் பல்வேறு மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ் மொழியிலும் இந்த புத்தகம் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். இருந்தாலும் இந்த புத்தகத்தை படிக்கிற போது தமாமுல் மின்னா என்கிற ஷேக் அல்பானியுடைய அந்த விமர்சன குறிப்பு புத்தகம், சின்ன புத்தகம் அது, அந்த புத்தகத்தை வைத்து கொண்டு ஃபிக்ஹு சுன்னாவை படித்தால் அல்ஹம்துலில்லாஹ் ஃபிக்ஹு சுன்னாவின் அடிப்படையில் ஃபிக்ஹை தெரிந்து கொள்வதற்கு அது மிகப்பெரிய உறுதுணையாக, வழியாக அமையும் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல அண்மை காலத்தில் சவுதி அரேபியாவிலே ஒரு உலமாக்கல் குழு சேர்ந்து அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்கிற பெயரில் ஒரு சுன்னா அடிப்படையிலான ஃபிக்ஹு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயராகும். இலகு ஃபிக்ஹு என்று தமிழிலே சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த புத்தகமும் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே தாருல் ஹுதா பப்ளிகேஷன் சொல்லக்கூடிய சகோதரர் ஷேக் முஃப்தி உமர் ஷரீப் அவர்களுடைய வழிகாட்டலில் தலைமையிலே நடைபெறக்கூடிய அந்த தாருல் ஹுதா வெளியீட்டு நிறுவனத்தினால் இந்த புத்தகம் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சகோதரர் ஷேக் பஷீர் ஃபிர்தௌசி என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவியும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் இந்த அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற புத்தகத்தை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இந்த புத்தகமும் மிக அருமையானது. சையது சாபிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபிக்ஹு சுன்னாவை விட ஒரு பொதுமகன் ஃபிக்ஹை படிப்பதற்கு மிக இலகுவான ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் காணப்படுகிறது. முடியுமானவர்கள் இந்த அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்கிற இந்த புத்தகத்தை வீட்டிலே வாங்கி வைத்துக் கொள்வது என்பது கட்டாயமாகும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய ஃபிக்ஹு பிரச்சனைகள் தோன்றும். அவ்வாறு தோன்றுகிற போது இந்த புத்தகம் ஓரளவு பூரணத்துவமாக சுன்னாவின் அடிப்படையில் ஃபிக்ஹை சொல்லக்கூடியதாக இருப்பதனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வீடுகளிலும் இந்த அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்பதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இவ்வாறு மதுஹபுகள் ஃபிக்ஹு துறைக்கு மிக பெரிய பங்களிப்பு செய்திருக்கிற அதே நேரத்தில் ஒவ்வொரு மதுஹபையும் நாம் கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. இமாம்களை கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும் என்கிற அவசியமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இமாம்களுடைய உசூலை அடிப்படையாக வைத்து ஆஹ் மாணவர்களாக இருக்கிறவர்கள், உலமாக்களாக இருக்கிறவர்கள் ஃபிக்ஹு ஆய்வுகளில் ஈடுபடுவது என்பது வரவேற்கத்தக்கது, சிறந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஷாஃபி மதுஹபையோ ஹனபி மதுஹபையோ அல்லது ஏனைய மதுஹபுகளையோ படித்து ஃபிக்ஹை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களிடத்திலே ஆஹ் அந்த கெப்பாசிட்டி இருக்காது. எனவே அவர்கள் தாங்கள் நம்பக்கூடிய அடிக்கடி தொடர்பு கொள்ள முடியுமான ஒரு ஆலிமை அவர்கள் தங்களுடைய வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு அவர்களிடமிருந்து ஃபிக்ஹு சட்டங்களை பெற்று நடைமுறைப்படுத்துவதே மிக பொருத்தமானதாகும். அதற்கான ஒரு இலகுவான வழிகாட்டியாகத்தான் அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற இந்த புத்தகத்தை நாம் குறிப்பிட்டோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையில் ஃபிக்ஹு கலையை நாம் புரிந்து கொண்டு ஃபிக்ஹு சட்டங்களை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆன், சுன்னா, இஜ்மா, கியாஸ் என்ற மூலாதாரங்களின் அடிப்படையில் ஃபிக்ஹை நாம் கற்று அறிந்து செயற்பட எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.